இவர் தான் ஜூனியர் sendrayan. ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ஜூனியர் sendrayan வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பர் தம்பி, நீங்க ரொம்ப அழகா பண்ணீங்க தம்பி. ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள். என்னை கேட்குறாங்க, நான் கொஞ்சம் பேசிட்டு வந்து தப்பா எடுத்துக்காங்க. இருக்கட்டும், ஓகே. ஐயோ, என்னப்பா ஒன்று விழுந்துருச்சு. எப்போ இருப்ப, நானே மாட்டேன். எதுல மாட்டேன்?
விழுந்த மைக்கை மாட்டி எடுத்த எங்கள் அண்ணன் வாழ்க அப்படின்னு கண்டென்ட் போடுவாங்க.
ஐயோ தலைவா, வேணாம் தலைவா. எல்லாரும் நல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரெஸ், பத்திரிகை, யூடியூப் எல்லாருக்கும் வந்து இங்கே வந்ததுக்கு வந்து எங்கள் படத்தை நீங்கள் பார்த்ததுக்கு வந்து பெரிய நன்றி, பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு பெரிய படத்தை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போவீங்க, சின்ன படத்தை பெரிய இடத்துக்கு கொண்டு போவீங்க. எங்கள் படமும் பெரிய இடத்துக்கு நீங்கள் கொண்டு போவீங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி, பெரிய thanks, பெரிய ஹாப்பி. thookudurai, இந்த thookudurai வந்து மிக அழகான ஒரு படம், ரொம்ப அற்புதமான ஒரு படம். டைரக்டர் வந்து டென்னிஸ் மஞ்சுநாத் தான் இயக்கியிருக்காரு. ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு கதை வந்து ஒரு புதுசா ஒரு ஒரு துண்டை வச்சு ஒரு புது திரைக்கதையை பண்ணியிருக்காரு. ஏன்னா துண்டு வந்து இடுப்புல கட்டினா ஒரு மரியாதை, தலையில கட்டினா ஒரு மரியாதை, அக்குள்ள வச்சா ஒரு மரியாதை, அதெல்லாம் வந்து நம்ம ஊருக்குள்ள இருக்கு. இதை வந்து உடச்சி எறிஞ்சிட்டாரு. அப்படிலாம் இல்லடா, துண்டுனால ஒரு மேட்டரே கிடையாதுடா, எல்லாரும் மனுஷன் தான், எல்லாரும் உசுறு தானே சொல்லிட்டு ஒரு ஒரு வரியில ஒரு டைலாக்ல அழகா சொல்லிட்டாரு டைரக்டர் சார். இந்த மாதிரி ஒரு குடும்ப படமா வந்து நம்ம தமிழகத்துல வந்து வந்து ரொம்ப லேட் ஆச்சு. முன்னாடி வந்து டைரக்டர் விக்ரமன் சாரு, ரவிக்குமார் சார் வந்து இப்படிதான் பண்ணாங்க. அப்பெல்லாம் அந்த மாதிரி கதையெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து ட்ரக்ஸ், அருவா, கத்தி அப்படிலாம் இருந்து வந்துட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். திருப்பி வந்து இந்த மாதிரி குடும்ப படங்கள் வந்து நிறைய டைரக்டர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு வந்து ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க. டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் வந்து பெரிய நன்றி. ரொம்ப happy. Thank you, thank you very much
மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படின்னா இருக்கு? எந்த அளவு ரசிக்கிறாங்க?
sir. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நான் ரசித்தேன் சார், நான் ரசித்தேன். என்னுடைய மனைவியை நான் கூட்டு வந்தேன், என்னுடைய குழந்தையை கூட்டு வந்தேன். ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு காட்சியும் வந்து நல்லா ரசிச்சாங்க. எல்லா சீனுக்கும் நல்ல கிளாப்ஸ் கிடைச்சது. நல்லா அண்ணன் யோகி பாபு அண்ணன் கலக்கிட்டாரு, மொட்டராஜேந்திரன் சாரு, பாலா சரவணன், நானு, நிறைய நமோ நாராயணன், நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு காமெடி பட்டாளமே இருக்காங்க. கண்டிப்பா வந்து மக்களுக்கு வந்து உண்மையிலே இதுதான் தைப்பொங்கல். உண்மையிலே சொல்றேன், உண்மையிலே வாங்க, தைப்பூச அன்னைக்கு வந்து ஒரு பொங்கலை நீங்க பாப்பீங்க. ரொம்ப அழகா இருக்கு படம். மக்கள் வந்து விரும்பி பார்ப்பீங்க, அவ்வளவு அழகா இருக்கு படம். கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். Sweet Deepavali sweet. Thank you. Pongal sweet, Pongal சக்கரை பொங்கல். Okay, thank you, thank you very much. Thank you, thank you.